தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தான் பார்க்குறோம். தங்கம், அதாவது 24 கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 18,320 ரூபாய்க்கும், 8 கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கத்தோட விலை இன்றைக்கி 1,46,620 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்றைக்கி எவ்வளவு அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு 1290 ரூபாய் அதிகமாயிருக்கு. ஒரு பவுனுக்கு 10,390 ரூபாய் அதிகமாகி விற்பனையாகுதுங்க. இன்னைக்கு 22 கேரட் தங்கம், அதாவது ஆபரண தங்கம் என்ன விலையில விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 16,800 ரூபாய்க்கும், 8 கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கம் வந்து 1,34,400 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்னைக்கு எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமுக்கு 1190 ரூபாய் அதிகமாக இருக்குது. 8 கிராம் அதாவது ஒரு பவுனுக்கு 9,520 ரூபாய் அதிகமாக இருக்குங்க. இது வந்து வரலாற்றிலேயே ரொம்ப அதிகமாக விற்பனையாகிறது இன்றைக்கி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெள்ளி விலை கிராமுக்கு 25 ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு கிலோ வெள்ளியானது 4,25,000 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க.